ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எங்கள் வீட்டு சின்ட்டுவோட குளியல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சின்ட்டு எவ்வளோ அமக்கலம் பண்ணுறாருன்னு பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் குளிக்க வச்சுட்ருக்காரு.
ஒரே வாயில ஊத்திக்கோ, அவ்வளவுதான்.
சின்ட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. எங்கள் வீட்டுக்காரர் எப்படி குளிக்க வைக்கிறாரு பாருங்கள். பயங்கர நீட்டாக குளிக்க வைப்பார் சின்ட்டுவை. சின்ட்டு அவர் சண்டே ஆனாலே அலறி ஓடும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக குளிக்கிறாரு பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி ஓடுதுன்னு. சண்டே வந்தாலே சின்ட்டுக்கு பயம்தான். அதுலேயும் அவர் அந்த காஸ்டியூம் மாற்றினாருன்னா இன்னும் பயந்துடும் சின்ட்டு. நம்மளை குளிக்க வைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட வீட்டுள்ளேயே வரமாட்டார். எப்போ வெளியே தான் போவார். குளிக்க போகிறோம் நம்ம அப்படின்னு தெரிஞ்சாலே. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக குளிக்க வைக்கிறாருன்னு. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நாய்னா ரொம்ப இஷ்டம். அதனால் அதை வீட்டில் ஒரு குழந்த மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. எப்படி பாடுறது, அது எப்படி காட்டுது பாருங்கள். எவ்வளோ இதமாக சொரிஞ்சு விட்றாரு. அதுவும் சொரியறதுக்கு காட்டுது.
கொண்டு விட்டு போய்க்கிறாங்க பையன். நாய் குளிக்க வைக்கிறது உனக்கு பெரிய வேலை.
ஆமா, எங்க சின்ட்டு குளிக்க வைக்கிறது தான் எனக்கு பெரிய வேலை. அவனை குளிக்க வச்சு முடிச்சுன்னா எனக்கு பெரிய வேலை முடியும். குளிச்சு முடிச்சோடனே இப்போ சாப்பாடு போடணும். அவரு சாப்பாடு ரெடி ஆகிடாது. ஆமா, நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட மாட்டான். என்ன இல்லைன்னா தயிர் சாதம் சாப்பிடுவோம். ஆனா எல்லாம் இருந்ததுன்னா நான்வெஜ்லயே சாப்பாடு கூட சாப்பிட மாட்டோம். வெறும் இலை மட்டும் தான் சாப்பிடுவோம்.
மட்டும்தான் சாப்பிடுவேன்.